வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அரபியோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி ஓடிட்டு இருக்குன்னு. அடிக்கிற வெயிலுக்கு காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தண்ணி கட்டினா தான் கீரையெல்லாம் தப்பிக்கும். நான் ஏற்கனவே இந்த தோட்டத்தோட வீடியோ போடும்போது கடுகு செடிகளை காமிச்சிருந்தேன். இங்கே பாருங்கள், கடுகெல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்க. இது லாஸ்ட் டைமாக நான் எடுத்த வீடியோ. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே இப்போ தண்டுக்கீரையும் பாலக்கீரையும் தான் இருக்குது. மல்லித்தழை வச்சுருந்தாங்க. மல்லித்தழை இந்த வெயிலுக்கெல்லாம் போயிடுச்சுன்னாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து குட்டி குட்டி செடியாக இருந்தது, இப்போ நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தோட்டத்தில் உள்ள கீரைங்க எல்லாமே மார்க்கெட்டுக்கு போகுது. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து தண்டு கீரை. இந்த அரபிக்கு இன்னும் ரெண்டு தோட்டம் இருக்குது, வேறு வேறு ஏரியாவில் இருக்குது. அதில் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்து விளைய வைக்கிறாங்க. மேக்ஸிமம் இங்கே உள்ள அரபிங்க வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் அவங்க தோட்டத்திலே வந்து விளைய வச்சுக்கிறாங்க. இது நான் போன மாதம் எடுத்த வீடியோ. விதை போட்டு குட்டி செடியாக முளைக்க ஆரம்பித்த சமயம் அது. மார்க்கெட்டு கொடுக்குறதா இருந்தாலும் வீட்டுக்காக இருந்தாலும் அவங்க இயற்கை உரம் தான் யூஸ் பண்ணுவாங்க, செயற்கை உரம் யூஸ் பண்ண மாட்டாங்க இங்கே உள்ள அரபிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.